அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும் அல்லாட்ட துவா கேட்குறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரசப்பொடி செய்ய போகிறோம். லண்டன்லேருந்து ஒருத்தவங்க மசாலா பொடியெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அரை கிலோ மசாலா பொடி வேணும். நாங்கள் என்ன பொடினா ரசப்பொடி. அந்த அரை கிலோ அரைக்கிறதுக்கு எவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு நான் சொல்லி சொல்லி நான் இப்போ வறுக்க போகிறேன். நீங்களும் பாருங்கள். நம்ம வறுத்து பொடிச்சு வச்சோன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாது. போன வருஷம் வாங்கிட்டு போனாங்க, இன்னும் இருந்துச்சுப்பா, நல்லாவே இருக்குது அப்படின்னாங்க. அதே மாதிரி நம்ம இந்த வருஷமும் நம்ம வறுத்து கொடுக்க போகிறோம். அவங்க வருஷத்துக்கு ஒருக்கா லண்டன்லேருந்து அங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு வருவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா அரை கிலோ உள்ள அளவு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஐம்பது கிராம் காஞ்ச மிளகா வறுக்கிறோம். இது நல்லா காய வெயிலில் காய வச்சது தான், லைட்டாக சூடு பண்ணால் போதும். நம்ம அரைக்க போது காம்பெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காம்பை எடுத்தோன்னா சில மிளகாலேருந்து விதை வெளியே வந்துடும். அப்போ அதுவும் கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம சூடு லைட்டாக சூடு வந்தால் போதும். இன்னும் வரல. நான் அடுப்பு பத்துன உடனே சிம்மில் வச்சு விட்டுட்டேன். ஏன்னா கரிஞ்சிடக்கூடாதுல்ல. நீங்கள் சிம்மில் விட்டு வறுத்தீங்கன்னா கரையாமல் சூப்பராக இருக்கும். வறுத்துட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் பொடிச்சோன்னா ஈஸியாக பொடிச்சிடலாம். நம்ம நிறைய பொடிக்கிறதா இருந்தால் மிஷினில் கொடுத்து பொடிக்கலாம். மிஷினில் கொடுத்தா கூட என்ன பண்ணிடுறாங்க, ஒரு நேரம் ரொம்ப நைஸாக பொடிச்சு கொடுத்துட்றாங்க. நான் அப்படி தான் இட்லி பொடி பொடித்தேன், கொஞ்சம் நைஸாகவே பொடிச்சு கொடுத்துட்டாங்க. அது எனக்கு அது வேஸ்ட்டாக போச்சு. அது வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ நிறைய பேர் கேட்காங்க, நம்ம கொஞ்சம் பல்காகவே மிஷினில் கொடுக்கலான்னா நம்ம சொல்லுறோம், இருந்தால் கூட அவங்க அந்த அளவுக்கு பொ கொடுக்க மாட்டேங்காங்க. இப்போ பாருங்கள், இந்த மிளகாலாம் உப்பி வரும். உப்பி வந்தோடனே எடுத்துடலாம். சூடு வந்துருச்சு. இன்னும் சிம்மில் வச்சுருக்கனால மெதுவாக தான் சூடு வரும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஐம்பது கிராம் காஞ்ச மிளகா வறுத்துட்டோம். நூற்றம்பது கிராம் மல்லி இதையும் வறுத்துடலாம். இப்படி கரண்டி வச்சு வறுத்தா தான் கொஞ்சம் அது செதறாம வருது, கெட்டு போயிருந்துட்டு. அதே இப்போ நம்ம லைட்டாக சூடு வர மாதிரி வறுத்தா போதும். ஏன்னா கலர் மாறக்கூடாது. கலர் மா மாறினா அந்த ரசம் வந்து ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கலர் மாறக்கூடாது. மல்லி வறுத்துட்டோம். அப்புறம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஜீரகம். ஜீரகம் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டால் ரசம் வந்து நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இது நல்லா பொரியணும். ம் பொரியுது பாருங்க, சவுண்டு கேட்குதா? இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஐம்பது மிளகு.
இது லைட்டு சூடு பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு தான் வச்சுருக்கோம். நல்லா கேரளா மிளகு நல்லா காஞ்சி போயிருக்கு. மிளகு எடுத்துடலாம். இப்போ நூற்றம்பது துவரம்பருப்பு, நூற்றம்பது துவரம்பருப்பு. இதை வந்து சிம்மில் வச்சே தாங்க வறுக்கணும், அதுக்கு முடுக்குன்னு இருக்கணும். அப்போ இந்த ரசம் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பத்து கிராம் வந்து பெருங்காயம், பெருங்காயம் கட்டி போடாமல் நான் தூள் போட போகிறேன். ஒரு பத்து கிராம் வந்து மஞ்சத்தூள். நான் கட்டி மஞ்சள் போடாமல் இந்த மிக்சியில் அரைக்கனால மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் வந்து அரைக்க முடியாது, அதனால் தூள் போட்டிருக்க போகிறேன். நீங்கள் இதெல்லாம் வறுத்து ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, இன்னொருக்கு சொல்கிறேன் கேட்டுக்கிடுங்க. மல்லி வந்து நூற்றம்பது கிராம், மிளகு வத்தல் மிளகு வந்து என்னது ஐம்பது கிராம், ஜீரகம் நூறு கிராம், பெருங்காயம் பத்து கிராம், துவரம் பருப்பு நூற்றம்பது கிராம். நீங்கள் இன்னும் பருப்பு ஜாஸ்தியாக வேணால் ஒரு ஐம்பது கிராம் கூட போட்டுக்கலாம். ரசம் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துக்கலாம். இது பருப்பு நம்ம எதுக்கு பண்ணால் டேஸ்ட்டு கொடுக்கும், ரெண்டாவது காரத்தை எடுக்கும். மிளகு ஒரு ஐம்பது கிராம், ஜீரகம் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கேன். இது எல்லாம் வறுத்து நம்ம பொடிச்சோன்னா எப்படி நமக்கு அரை கிலோ வந்துடும், கூடவே இருக்கும் பாருங்களேன். நான் வறுத்து பொடிச்சிட்டு உங்களுக்கு எடை போட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வறுத்து பொடிச்சு வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு வரை கெட்டு போகாமல் இருக்காது. இல்லை உங்களால் செய்ய முடியல, எனக்கு வந்து நீங்கள் பொடி பண்ணி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் அனுப்புங்க, நாங்கள் உங்களுக்கு மெசேஜ் போட்டு விட்றோம். அப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து எப்படின்னா அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன், ரெடி பண்ணிலாம் வைக்கிறதில்ல, அப்பப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சாம்பார் தூள், குழம்பு தூள், ரசப்பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி, நிறைய இவங்களுக்கு ஐட்டம் செய்ய வேண்டியது இருக்குது. மட்டன் மசாலா எல்லாம் கேட்டிருக்காங்க. நான் ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிச்சுட்டே இருக்கேன். குழம்பு தூள் அரைச்சி வச்சுட்டேன். சாம்பார் தூள் அவங்க வீட்டில் இருக்குன்ட்டாங்க. Mutton masala, chicken sixty five powder, ரசப்பொடி, பருப்பு பொடி. திடீர்னு ஒரு நாள் லைவ் போடலான்னு இருக்கேன். அப்போ நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணுங்க. நான் டைம் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். லைவ் போடணும்னு நினைக்கிறேன். வெளியே போய் எடுக்கணும், வீடியோ எடுக்கிறேன், என்னால் முடியல. எனக்கு ஒரே முட்டுக்கால் வலியாகவே இருக்குது. இந்த ஆப்ரேஷன் பண்ணது கூட கண்ணு கூட இன்னும் சரியாகலை. இப்போது பருப்பு வறுத்துட்டோம். இப்போ நம்ம சட்டியை நல்லா காய வைப்போம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. எனக்கு வந்து கருவேப்பிலை நான் இருக்க இடத்துல நிறைய கிடைக்காது. எப்போ கிடைக்குமோ அப்போ சூப்பர் மார்க்கெட்டில் மொத்தமாக வாங்கி இப்படி நிழல் காய்ச்சல் பண்ணி வச்சுருவேன் மசாலாவுக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து கிராம் பெருங்காயம், ஏற்கனவே இந்த இது வந்து நல்லா முறிஞ்சிரும். இப்போ இந்த சட்டியில் போட்டால் இன்னும் நல்லா. இது கூட நம்ம மஞ்சத்தூள் போட்டுடலாம். பத்து கிராம் மஞ்சத்தூள் எல்லாம் இதில் சூடு பண்ணி போட்டோம்.